அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Selvakumar VijayaKumar. ரொம்ப நாளாச்சுங்க இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன ஷார்ட் ட்ரிப்பு போய், அதுவும் என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கூட. இப்போ தான் லைஃப்லேயே ஃபஸ்ட்டு டைமாக நான் என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. மதுரை பக்கத்தில் கீழடி அகழ்வாராய்ச்சி மையம், அதாவது மியூசியமும் இருக்கும், ஆர்கியாலஜிக்கல் சைட்டும் இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு அங்கே போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பிளான் போட்டோம். அண்ட் ஆஃப்டர் that மதுரையில் அங்கே விரகனூர் ரிங் ரோடில் இறங்கிட்டு சூடாக ஒரு டீயை குடிச்சிட்டு அங்கே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து மணி வந்திருந்தாங்க. அவங்க அபிச்சந்துரு, சண்மதன், சரவணா எல்லாரும் ஆல்மோஸ்ட் சேர்ந்து கார்லேருந்து இங்கே போனோம். போகிற வழியில் இந்த வியூலாம் இதெல்லாம் எதுக்கு காமிக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. இந்த வியூலாம் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அண்ட் ரெண்டாவது இம்பார்ட்டண்ட்டான விஷயம், இந்த வியூவெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. If in case நீங்கள் வந்து கீழடி போகிறீங்க, மியூசியம் போகிறீங்க அப்படின்னா. ஏன் அப்படின்னா நாங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டோம். இங்கேருந்து மதுரையிலேருந்து அங்கே போகிறதுக்கு வந்து டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குன்னு ஒரு ரெண்டு பிரிட்ஜ் ஏறி இறங்கிட்டோம் கீழே. அதுக்கப்புறம் தான் வந்து மேப் போட்டோன்னு, அட பாவி பக்கத்துலேயே தான்டா இருக்குது அந்த ரிங் ரோட்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் மேப் போட்டு வந்தோம். ஸோ அந்த மாதிரி தப்பை நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறக்காக தான் நான் வந்து தெள்ள தெளிவாக இந்த வீடியோலேயே வந்து லேண்ட்மார்க் கூட காமிக்கணுங்கிறக்காக சைடில் இருக்கிற வியூ எல்லாத்தையுமே வந்து நான் வீடியோவாக வந்து எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அந்த விரவனூர்லேருந்து ரிங் ரோட்டில் இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்தே ரொம்ப பக்கமாக தான் இருக்கும். அண்ட் ஆஃப்டர் that நாங்கள் அங்கே போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்தனால தான் இந்த வியூ உங்களுக்கு இருக்குது. இங்கேயே வந்து உங்களுக்கு மேப்லாம் போட்டிருப்பாங்க, இங்கேருந்து இவ்வளோ கிலோமீட்டர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. And at last we are up to reach Keeladi. Keeladi ஊராட்சியும் வந்தாச்சு. உள்ளக்கே நாங்கள் வந்து போனோம். நல்லாவே தான் இருந்துச்சுங்க. ஆனால் இன்னொரு விஷயம் தெரியுமா, நம்ம தமிழ்நாட்டோட பொக்கிஷம், நம்ம தமிழ்நாட்டோட பண்ட பாரம்பரியம், அதோட வந்து வேல்யூ வந்து நம்ம தமிழர்களுக்கு யாருக்குமே தெரியாதுங்கிறது வந்து நூற்றுக்கு நூற்றி பத்து பர்சன்டேஜ் வந்து உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா அங்கே நாங்கள் உள்ளக்க போய் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டு மக்களை விட மற்ற ஸ்டேட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. போய் ரீச் ஆனோடனே அரசு மேல்நிலை பள்ளின்னு இருக்கும் Keeladi museum பக்கத்துலேயே. அதுக்கு அங்கே பக்கத்தில் வந்து ஒரு சின்ன சந்து மாதிரி போகுங்க. அங்கே வந்து நல்லா ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் தாராளமாக உங்களோட வண்டியை வந்து பார்க் பண்ணலாம். அங்கே பார்க்குக்கு வந்து சார்ஜ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் இல்லை. சரி, நாங்கள் மியூசியம்குள்ளே போகலான்னு பார்க்கும்போது ஏதோ சவுண்டு கேட்டது பயங்கரமாக. என்னடான்னு வந்து பார்த்தா இந்த மாதிரி வந்து மாணவர்கள்லாம் அவங்களோட டேலண்ட்டை வந்து ஷோகேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் இதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. நான் ஆஃப்டர் that நான் ஒரு வாய்ஸ் ஓவரில் வரேன்.
மாணவர்களோட அந்த சாகசத்தை பார்த்துட்டு அப்படியே Keeladi அருங்காட்சியகம் வந்து, அதாவது Keeladi museum வந்து பார்க்கும்போது அதில் பார்வை நேரம் இருக்கும். திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை காலையில் பத்து மணிலேருந்து ஆறு மணிக்கும், சனி ஞாயிறு காலையில் பத்துலேருந்து ஏழு மணிக்கும் இருக்கும் விசிட்டிங் ஹவர்ஸ். ஸோ இந்த டைமில் நீங்கள் போய் தாராளமாக உள்ளக்கு வந்து விசிட் பண்ணலாம். அதெல்லாம் எந்த இஷ்யூமே இல்லை, யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இது கண்டிப்பான முறையில் நீங்கள் போய் விசிட் பண்ணியே ஆகணும். நான் இதை வந்து பார்த்துட்டு நான் சொல்கிறேன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வர்த்தான பிளேஸு என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு, அதுவும் சவுத்து தமிழ்நாடு மதுரை சைட்லாம் வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறதே பெரிய ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அதனால் கண்டிப்பான முறையில் ஒரு சின்ன ட்ரிப் மாதிரி வந்து நீங்கள் போயிட்டு வரலாம். அது நான் வந்து இந்த போட்டிருக்க இந்த ட்ரிப்பை வந்து நிறைய பார்ட்டாக தான் நான் பிரித்து போட போகிறேன். ஏன்னா வந்து உள்ளக்க நிறைய விஷயங்கள் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அதை கண்டிப்பான முறையில் நான் ஷேர் பண்ணிட்டே வரேன். ஸோ ஃபஸ்ட் பார்ட்டில் நாங்கள் எப்படி உள்ளக்க போனோம், எப்படி கீழடி பிளான் போட்டு வந்தோம், எப்படி உள்ளே போனோம், அங்கே ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன போய் பார்த்தோங்கிற விஷயத்தெல்லாம் இதில் தெளி தெளிவாக சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு பார்ட்டு உள்ளக்க என்னென்னலாம் பார்த்தோம், எப்படி எங்கள் ட்ரிப்பை முடிச்சோங்கிறதோட நான் லாஸ்ட் பார்ட்டோட முடிக்கிறேன். ஸோ இங்கே போயிட்டிங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து உங்களுக்கு ஃபிஃப்டீன் ருபீஸு, சின்ன பிள்ளைங்களுக்குலாம் வந்து பத்து ரூபா. அது மாதிரி வந்து மாணவர்கள்னால் சலுகை ஐடி கார்டு இருந்துச்சுன்னா அஞ்சு ரூபா தருவாங்க. ஃபாரினர்ஸ் வராங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து டிபெண்ட்ஸ் ஆன் the price வந்து வேரியேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் உள்ளக்க போனோன்னா உங்களுக்கு கைடுலாம் யாரும் வர மாட்டாங்க. உள்ளக்க வந்து இந்த மாதிரி ஸ்டாஃப்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா அவ்வளோ வந்து ஒரு ரெஸ்பெக்டாக அவ்வளோ பொலைட்டாக உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்க தான் செய்வாங்க. இது தெரியாது அது தெரியாதுன்னா உங்களுக்கு சொல்லவே மாட்டாங்க. உள்ளக்க போனோடனே ரிவர் வேலின்னு இருந்தது. நாங்கள் எங்களுக்கு ஒரு ஐடியாவே இல்லை ஆக்சுவலாக. நாங்கள் இது என்ன ஏதோ ஏதோ போட்டிருக்காங்களேன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்கே நிறைய ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸ் பற்றி அங்கே வந்து என்னென்னலாம் எடுத்தாங்க, எப்படி எப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நிறையா மென்ஷன் பண்ணி எங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரியான ஆர்கியாலஜிக்கல் பிளேசஸ் வந்து இருக்குது. அதில் வந்து இந்தந்த இடத்துலேருந்து இங்கேருந்து வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். ரொம்பவே வந்து பாரம்பரியம், ரொம்பவே வந்து அரிதான ஒன்று. ஆனால் நம்ம இந்தியாவில் எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் அதுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே இல்லையோ அப்படிங்கிற மாதிரி நம்ம மண்டையில் யோசிக்க வச்சுட்டாங்க பாரு. அதுவும் எஸ்பெஷலி என்னோட மண்டையெல்லாம் யோசிக்க வச்சுட்டாங்கன்னா you just have to think. நீங்களாம் அப்போ யோசிச்சு பாருங்க. நீங்களாம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் மைண்டுக்குள்ள இந்த ஏழாம் அறிவில் வந்து சூர்யா இருப்பார்ல, அப்படி போயிட்டு நம்ம போன ஜென்மத்துலலாம் நமக்கு இருந்த ஐடியா மாதிரி அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஏன்னா நிறைய விஷயம் பார்க்குறதுக்கு ஓ இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்காடா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நம்ம நமக்கு ரொம்ப வந்து இன் டீப் மைண்டில் போய் வந்து யோசிக்க வச்ச மாதிரி எனக்கு இருந்தது. ஆனால் எனக்கு பார்க்குறப்ப நிறைய விஷயம் எனக்கு புரியவே இல்லை. ஆனால் அப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும் போது தான் எங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் என்னோடய ஃப்ரெண்டும் வந்து ஷேர் பண்ணார். இவர் சொன்னார், இந்த மாதிரி வந்து ஆதிச்சி நல்லூர் அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கும் இது. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் ஒரு ஒரு பானை மாதிரி இருந்தது. அந்த பானை என்னன்னு தெரியல, அதுக்குமான டெஃபினிஷன்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார் நிறையா. பரிக்குளம்.
ஆற்றங்கரை நாகரிகம் பழிக்குளம்.
அந்த பானை. இப்போ வெம்பக்கோட்டையில் தனியாக அகழாய்ச்சி பண்ணாங்க கடைசியா.
இது ஃபுல்லாக இந்த இதுதானே ரிவர் பற்றி?
ம் ம்
ரிவர் பற்றினா இதில் ஆத்தங்கரை சைடு எடுத்ததா எல்லாமே?
இல்லைடா, புதஞ்சிருந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் போய் எக்ஸ்கவேட் பண்ணி.
அது என்ன ஏதோ எழுதியிருக்க மாதிரி இருக்கு.
ஆமா, அது இது இல்லை.
எது எழுதியிருக்காங்க இந்த மாதிரி?
அதே வரிசை.
அவ்வளோதான்,
இந்த இதில் காட்டுற ஆறை எடுத்துரு ஃபஸ்ட்டு. அது அப்புறம் இந்த வறண்டதை காட்டு.
இருக்கவே மாட்டோம். சாரி,
இதுதான் வந்து அந்த இறந்தவங்களுக்கு வந்து உள்ள வந்து அந்த காலத்தில் வந்துட்டு இறந்தவங்களை வந்து இதுக்குள்ளே வச்சு அப்படியே வந்து அஹ், இது பண்ணி வச்சிருவாங்க, மூடி புதைச்சிருவாங்க.
மண்ணில் போட்டு புதைச்சிருவாங்க.
அந்த மாதிரியான இதாக இருக்கு.
ஓகே,
பத்தடி இருக்கு பாரு, டென் ஃபீட் போட்டிருக்காங்க.
எங்கே டென் ஃபீட்டுன்னு போட்டிருக்கு?
ஆ ஆமாம் பாய்,
அவங்களோட அந்த பொருள், அவங்க யூஸ் பண்ண பொருள் எல்லாம் சேர்த்து உள்ள வச்சு வச்சுருவாங்க, நகை எல்லாமே.
அப்படியே புதைச்சிருவாங்க.
ம் உங்களுக்கே அந்த வாய்ஸ் கேட்டிருக்கும். எல்லாரும் வாங்க வீடியோ போகிறாங்க வாங்க அப்படின்னு வந்து ஒருத்தர் கூப்பிட்டுட்டே இருந்தார். என்னன்னு பார்த்தா ஒரு குறும்படம்னு சொல்லிட்டு உள்ள ஒரு செமினார் ஹால் மாதிரி இருந்துச்சு லிட்ரலி. அதுக்குள்ளே போயிட்டு அவ்வளோ பேர் இருந்தாங்க. நல்லா சஃபஸ்டிகேட்டடான ஒரு ஏரியா, ஏசி போட்டு செம்மையாக இருந்துச்சு. தேட்டரில் கூட வந்து அந்த ஒரு ஃபீல் வராது போல். அந்த மாதிரி நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஸும் போய் உட்காந்துட்டு ஜம்முன்னு உட்காந்துட்டு பார்க்கலான்னு பார்த்தோம். அப்போ தான் சொன்னாங்க, இதை பார்த்தா தான் உள்ளக்க நமக்கு இருக்கிற என்னென்ன விஷயங்கிறதே புரியும்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் இந்த வீடியோ வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த ஒரு படம் மாதிரி ஓடும். இதை கண்டிப்பான முறையில் பாருங்கள்.
ஐந்து வகையான நிலப்பகுதிகளை உள்ளடக்கிய இயற்கை வளம் செழிக்கும் ஒரு நிலப்பகுதி.
எந்த யூடியூப்லேயுமே அந்த மாதிரி இருக்குங்கிற விஷயம் எனக்கு தெரியல. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புல்லரிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். கண்டிப்பான முறையில் இதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாமல். இதை பார்த்தா தான் பின்னாடி இருக்கிற எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக புரியும்.
தமிழக நிலப்பரப்பானது தொன்மையான மொழி, தொடர்ச்சியான எழுத்தறிவு, பழம்பெரும் இலக்கியங்கள், பல்வேறு வகையான கலைகள், பிரமிக்க வைக்கும் நுண்திறன் மிக்க கைவினை தொழில்கள் என நீண்ட நெடிய பாரம்பரியத்தையும் வரலாற்றையும் கொண்டிருக்கு. இந்த தமிழக நிலப்பரப்புல மனித குல வரலாற்றோட தொடக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஆயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான ஆண்டுகள் பின்னோக்கி செல்ல வேண்டியிருக்கு. தமிழக வரலாற்றை தொடங்க வேண்டிய இடம் பதினைந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால்.
கொற்றையா?
கோர்த்தலியார் வேலை அப்படின்று குறிப்பிடுகிற அந்த ஆற்றுப்படுகைகளில் பல்வேறு இடங்களில் வந்து கற்கால மனிதர்கள் வாழ்ந்த தடயங்கள் கிடைத்திருக்கு. முதல் முதலாக கற்களை உபயோகப்படுத்தி அதை கூர்படுத்தி அதை வந்து ஆயுதமாக பயன்படுத்தி விலங்குகளையும் எல்லாம் மரங்களுடைய பழங்களையும் அடித்து சாப்பிட்டு அதுலேருந்து வாழ்ந்திருக்கிறாங்க.
ஹேண்டாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு கற்கருவியை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள்.
Hand axe.
அதுபோல கிளீவர் எனப்படும் ஒரு கிழிப்பான் அப்படின்ற ஒரு கருவி, அது போன்ற பல வகையான கருவிகளை இந்த கால மக்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தை தான் பாலியோலித்திக், அதாவது பழங்கற்காலம் அப்படின்னு சொல்றோம். இவங்க வந்து இயற்கையாக காட்டில் கிடைக்கக்கூடிய அந்த விலங்குகளை வேட்டையாடி உணவுகளை சேகரித்து, தாவரம், பழங்கள், கொட்டைகள் இது மாதிரி அந்த இதை சேகரித்து வாழ்ந்து வந்திருக்காங்க. இயற்கையா இருக்கிற குகைகள், பாறை மறைவிடங்கள் அங்கதான் வாழ்ந்திருக்காங்க. ரெண்டாவது, இவர்கள் இடம் விட்டு இடம் நகரக்கூடியவர்கள். அதாவது ஒரே இடத்துல இவங்களுக்கு வேண்டிய உணவு கிடைக்காது. ஒரு இடத்துல இவங்க ஒரு குழுவா தங்குவாங்க, அதுக்கு பேர் பேண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு பேண்ட்ல இருபத்தஞ்சுல இருந்து ஐம்பது பேர் ஒரு குழுவா இருப்பாங்க. அந்த இடத்துல உணவுகள் தீர்ந்தோன்னு இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்வாங்க.
அதுக்கு அடுத்த காலகட்டங்கள் வந்து நுண்கருவிகளை உபயோகப்படுத்தி அவங்க வாழ்க்கை முறையை மாற்றியிருக்கிறாங்க.
முக்கியமான ஒரு இது என்னன்னா, கருவிகளுடைய அளவு சிறியதாவது, அந்த ஒரு மாற்றம் நடக்குது. இவர்கள் சிறிய சிறிய கருவிகளை பயன்படுத்துகிறார்கள்.
இந்த விலங்குகளை வந்து கீறி எடுக்கிறது, அது தோலை எடுத்து ஆடையை அணிவிக்கிறது, அதுக்கப்புறம் மீன்களை பிடிக்கிறது, அதுக்கப்புறம் அதையே வந்து ஒரு அரிவாள் மாதிரி செய்து தாவரங்களை அறிகிறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் உபயோகப்படுத்திருக்காங்க. டெம்பரரியா அங்கங்கே வாழ்கிற அந்த ஒரு இதுவும் நம்ம பார்க்கிறோம். நுண்கற்காலமுடைய தடயங்கள் பல்வேறு இடங்கள் தமிழில் கிடைச்சாலும் அதிகமாக வந்து தேரி சைட் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பரவலாக வந்து அந்த இடங்கள்ல வந்து இந்த நுண்கற்கால மக்கள் வாழ்ந்ததுக்கான தடயங்கள் கிடைச்சிருக்கு.
தேரி கார்டன்,
அதுக்கப்புறம் வந்து இந்த நிலைப்பாடு மெல்ல மெல்ல மாறுது. இந்த காலகட்டத்தில் தான் மனிதன் இந்த பழைய கற்கால க கருவியிலிருந்து புதிய கற்காலத்திற்கு மாறுகிறான்.
கற்களை வந்து வழுவழுப்பாக ஆக்கி அதை வந்து உபயோகப்படுத்துகிற ஒரு காலகட்டம், அதை வந்து நம்ம த நியோலித்திக் அப்படின்னு சொல்கிறோம்.
புதிய கற்காலம் அப்படிங்கிறது மனிதன் அந்த வேட்டையாடுகிற தொழிலிருந்து வேளாண்மைக்கு மாறுகிற காலம். அதை வந்து நியோலித்திக் ரெவல்யூஷன், புதிய கற்கால புரட்சி காலம்னு சொல்லுவாங்க.
அப்புறம் புதிய கற்கால மக்கள் பானைகளை செய்திருக்கிறார்கள். வேளாண்மை செய்து தானியங்களை எடுக்கும்போது அதை சேமித்து வைக்க இவங்களுக்கு பானைகள் தேவைப்படுது.
அப்போ வேளாண்மை செஞ்ச சேமித்து வைக்கிறதுனால ஒரு வருஷம் விளையலைன்னா கூட நீங்கள் அதை வந்து அங்கே நீங்கள் இருக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது, அப்பொழுது உபரி உற்பத்தி இருக்கும் பொழுது பல்வேறு கலை வருகிறது. அப்படி வந்தது தான் நம்ம பாறை ஓவியங்கள்.
கீழ்வாலை.
இரும்பு தாதுகளை கண்டறிந்து இரும்பு உருக்கி முதன் முதலாக இரும்பு உபயோகம் வந்த காலம் வந்து மனித வரலாற்றிலே ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
ஏன்னா இரும்பு வந்ததற்கு பிறகு அவர்கள் காடுகளை அழித்து வேளாண்மை செய்ய முடிந்தது. அப்ப இரும்பு வந்ததுக்கு அப்புறம் வேளாண்மை மற்றும் ஆடு மாடு மேய்த்தலுடைய பெருக்கம் அதிகமானதுன்னு சொல்லலாம். இவர்கள் வந்து பெரிய ஊர்களில் வாழ்ந்திருக்கிறார்கள். எளிமையான வீடுகள், அதாவது அழியக்கூடிய பொருள் களிமண் மரக்குச்சிகளை பயன்படுத்தி வீடுகள் கட்டி வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனா இறந்தவங்களுக்கு மட்டும் நிறைய மென்கர், குத்துக்கல், கற்பதுக்கை, ஸ்டோன் சர்க்கிள், கல்வட்டம், தாழின்னு பலவிதமான அந்த ஈமை சின்னங்களை உருவாக்கி இருக்கிறார்கள்.
நல்லா படிச்சிருக்கேன்.
வரலாற்று தொடக்க காலத்தில் இரும்பு காலத்தில் இருந்த நிலையை விட வளர்ந்து வேந்தர்கள்ன்ற ஒரு அரசியல் அமைப்பு உருவாகுது.
இவர் பேரு செல்வகுமாரா? எத்தனை Selvakumar?
இதான் இப்ப மூவேந்தர்கள்னு சொல்றோம் இல்லையா, சேர சோழ பாண்டியர்கள். அவர்கள் பெரிய அளவு பகுதிகளை இவர்கள் கட்டுப்படுத்துகிறார்கள். ஒவ்வொரு வேந்தருடைய நிலப்பரப்புலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தலைநகரம் இருக்கும், ஒரு துறைமுகம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் தான் முதன் முதல்ல எழுத்து அறிமுகப்படுத்தப்படுகிறது. தமிழ் பிராமி அல்லது தமிழி எனப்படும் எழுத்து அறிமுகப்படுத்தப்படுகின்றது. முதன் முதலில் நகரமயமாக்கம் வருது, அர்பனைசேஷன். அந்த நகரமயமாக்கத்தின் ஒரு வெளிப்பாட்டை தான் நம்ம கீழடி அப்படிங்கிற அந்த தொல்லியல் இடங்கள்ல பார்க்கிறோம்.
கற்காலத்தில் தொடங்கிய மனித வாழ்க்கை ஓர் உயர்ந்த சமூக நிலையை எட்டியது. இந்த மனித குல வளர்ச்சிக்கு தமிழக நிலப்பரப்போட நீர்வளமும் ஒரு மிக முக்கியமான காரணம்.
மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து கிழக்கு நோக்கி செல்லுகிற இந்த நதிகள், இது வந்து குறிப்பாக நம்மளுடைய பாலார், பெண்ணையார், காவேரி, நம்ம வைகை, தாமிரபரணி, இன்னும் ஒரு இருநூறு கிலோமீட்டருக்கு ஒரு முறை ஒரு பெரிய மிகப்பெரிய நதி ஓடிக்கிட்டே இருக்கு.
இதில் குறிப்பாக வைகை ஆறு சங்க இலக்கியங்களால் புகழப்பட்ட ஆறுகளில் சிறப்புமிக்க ஒன்று. வைகை ஆற்றங்கரையில் மனித நாகரிக வளர்ச்சிக்கான தடயங்கள் புதிய கற்காலத்திலிருந்தே கிடைக்கின்றன. புதிய கற்காலத்தை சேர்ந்த பாறை ஓவியங்களின் தொடர்ச்சியாக இரும்பு காலத்தை சேர்ந்த பெருங்கற்படை சின்னங்களும் கிடைக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக தொடக்க வரலாற்று காலத்தை சார்ந்த தமிழி எழுத்து பொறிக்கப்பட்ட நடுக்கற்களும் கிடைக்கின்றன. இந்த நடுக்கற்கள் இந்தியாவிலேயே தொன்மையானவை. நடுக்கற்கள் மட்டுமில்லாம தமிழி எழுத்து பொறிக்கப்பட்ட பாறை கல்வெட்டுகளும் ஏராளமாக கிடைக்கின்றன. இதில் குறிப்பாக இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே மதுரை பெயரானது மேட்டுப்பட்டி கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருப்பதோடு அழகர்மலை கல்வெட்டிலும் குறிப்பிடப்பட்டிருக்கு.
அதே போல மாங்குளம் தமிழி கல்வெட்டில் நெடுஞ்செழியன் எனும் சங்ககால பாண்டிய மன்னனின் பெயர் பொறிக்கப்பட்டிருப்பது மிகவும் சிறப்புமிக்கதாகும். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக உலக தமிழர்கள் அனைவரையும் பெருமை கொள்ள வைத்த ஒரு தொல்லியல் களமும் இந்த வைகை ஆற்றங்கரையில தான் இருக்கு. கீழடி. தொல்லியல் மற்றும் மரபு குறித்தான ஆர்வத்தை தமிழ்நாட்டில் புத்தாக்கம் பெறச் செய்த ஒற்றை சொல் கீழடி. ஒன்றிய அரசு தொல்லியல் துறையால் மூன்று கட்டங்களில் நடத்தப்பட்ட அகழாய்வுகளுக்கு பின் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை ஐந்து கட்டங்களில் விரிவாக நடத்திய தொல்லியல் அகழாய்வு முடிவுகளில் நகர நாகரிகத்திற்கான கூறுகளாக சொல்லப்படும் செங்கல் கட்டுமானங்கள், வணிகம், தொழில்நுட்பம், எழுத்தறிவு, மேம்பட்ட சமூக வாழ்க்கை போன்ற அனைத்து சான்றுகளும் கீழடியில் வெளிப்பட்டுள்ளன. இந்த தொல்லியல் சான்றுகள் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பதை அறிவியல் அடிப்படையிலான காலக்கணிப்பு முடிவுகளும் உறுதி செய்கின்றன.
தமிழ்நாட்டில் முதல் முறையில் வந்து ஒரு விரிவான கட்டிடப்பகுதியில் கிடைத்த இடம் வந்து கீழடி. அந்த கட்டிடப்பகுதியில் வச்சு தான் நம்ம சொல்கிறோம் இது நகர நாகரிகமாக இருந்திருக்கும். நம்முடைய சங்ககால முறையில் ட்ரெடிஷ்னல் வேலை கற்ற நீள் வகையான கட்டிடப்பகுதிகளாகத்தான் எல்லாமே கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கு. அதனோட பைண்டிங் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வெறும் மண்ணு தான் அதனுடைய பைண்டிங் மெட்டீரியல். எந்த ஒரு சாந்தும் அதற்கு பயன்படுத்தாமல் கட்டப்பட்ட கட்டிடப்பகுதி தான் அங்கே கிடைச்சது தான் மிக முக்கியமானது சொல்கிறோம். அதை வச்சு தான் நம்ம வந்து இது சங்ககால கட்டிடங்கள் என்று நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோம்.
இது மட்டுமல்லாமல் இரும்பு பொருட்கள், விலை உயர்ந்த மணிகள், பல வகையான மட்கலன்கள், நெசவு தொழிலுக்கான தக்களிகள் என தொழில்கள் சார்ந்த சான்றுகள் கீழடியில் கிடைக்கின்றன. மேலும் அரிட்டைன், ரவுலட்டட் வேர் போன்ற அயலக பானை ஓடுகளும் ரோம் நாட்டு நாணயங்களும் கிமு ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்த கங்கை சமவெளி நாணயங்களும் கிடைக்கின்றன.
குறிப்பாக வந்து மௌரியர் காலத்துக்கு முன்னால் இருந்து இந்த நாணயங்கள் இங்கே நம்ம கிடைக்கிறதுனால கண்டிப்பாக அந்த காலகட்டத்திலிருந்து அது தொடர்ந்து ஒரு வணிக நகரமாக செயல்பட்டிருக்கலாம் என்பதற்கான ஆதாரமாக தான் இங்கே நம்ம இந்த கீழடி நம்ம பார்க்குறோம்.
அதே போல குறியீடுகள் பொறித்த பானை ஓடுகளும் அதன் தொடர்ச்சியாக தமிழி எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகளும் கீழடியில் ஏராளமாக கிடைக்கின்றன.
இதுலேருந்து கீழடியில் நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு எழுத்தறிவு படைத்த ஒரு சமுதாயம் அங்கு வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஆதாரம் கிடைக்குது. பானை ஓடில் வந்து ஏதோ அரசனோ வேற யாரோ எழுதுவதற்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. தான் பயன்படுத்துகின்ற பெயரை எழுதி வைக்கின்ற ஒரு முறை தான் அந்த பானை ஓட்டில் இருந்து, அதே போல் குறியீடுகளும் தன்னுடைய தெரிந்த ஒரு குறியீடுகளை போட்டு வைக்கின்ற ஒரு முறை தான் அந்த இருந்திருக்கணும். இன்னைக்கு கூட நம்ம வந்து அந்த பாத்திரங்கள்ல எழுதுகிற பழக்கம் நம்மகிட்ட இருக்கு. அந்த முறை ஒரு தொடர்ச்சியான ஒரு முறையாக நாம் இங்கே தமிழ்நாட்டில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை தவிர பார்த்தோம்னா விளையாட்டு பொருள்களை பாஸ்ட் டைம்ஸ் தான் மிக முக்கியம். ஒரு நாகரிகத்தில் வந்து பாஸ்ட் டைம்ஸை வச்சு தான் பேஸ் பேஸ்ட் ஆன் the சிவிலைசேஷனை வந்து வேல்யூ பண்ணுவாங்க.
கலித்தொகையில் பகடை விளையாட்டு மிக துல்லியமாக சித்தரிக்கப்படுகிறது. விளையாடும் பொழுது பத்து என்ற எண் வரும்படியாக பகடை விளையாட்டு. அப்படி என்றால் அது ஒரு கனசதுர பகடையாகத்தான் இருக்க வேண்டும். கலித்தொகையில் பேசப்படுகிற பகடையும் கீழடியில் கிடைத்திருக்கக்கூடிய பகடையும் ஒன்றே. சங்க இலக்கியம் ஒரு புனைவு இலக்கியம் அல்ல. அதனுடைய நம்பகத்தன்மையை கீழடி நமக்கு எடுத்து உணர்த்தி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எனக்கு தெரிந்த வரையில் இந்தியாவில் இன்னொரு அகழ்வாய்வு தடமும் இன்னொரு இலக்கியமும் இவ்வளவு நெருக்கமாக நின்று கை குலுக்கிக் கொண்டதே இல்லை.
சுடு மண்ணால் ஆன விளையாட்டுச் சக்கரங்கள், வட்டச் சில்லுகள், தந்தத்தினாலான பகடைகள், ஆட்டக்காய்கள் மற்றும் சோழிகள் என பல்வேறு வகையான விளையாட்டுப் பொருட்கள் கீழடியில் கிடைக்கின்றன.
அதையும் இன்னைக்கு நாம் பார்த்தோம்னா நம்முடைய மக்கள் தொடர்ந்து பயன்படுத்துகின்ற ஒரு நிலையை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
தமிழகத்தினுடைய பண்பாட்டு மேன்மைக்கு காரணம் அதன் தொன்மை மட்டுமல்ல, அதன் தொடர்ச்சியும் கூட.
இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே முழு வளர்ச்சி நிலையை அடைந்த நகர நாகரீகம் இருந்ததற்கான சான்றுகளை வெளிப்படுத்தியதன் மூலம் கீழடி உலகிற்கு உரைப்பது யாதெனில், தொன்மையை போற்றியும் புதுமையை ஏற்றும் என்றென்றும் உயர்நிலை சமூகமாய் வாழும் நிலப்பரப்பு தமிழ்நாடு.
ஓகேங்க, இதோட பார்ட் ஒன்னை முடிச்சுக்கலாம். ஏன்னா இதுவே ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் கிட்ட வந்துருச்சு. ஸோ இந்த பார்ட் ஒனில் பேசிக்காக ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி தான். இந்த அகழ்வு ஆராய்ச்சி மையத்தில் என்னென்ன இருக்குது, எதை எதை பற்றிலாம் பார்க்க போகிறோங்கிற ஒரு சினாப்சிஸ் மாதிரி தான். ஸோ இதுக்கு அடுத்து தான் அடுத்தடுத்த பார்ட்டில் நாங்கள் என்னென்ன உள்ளக்க பார்த்தோங்கிறத இன் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ மறக்காமல் அடுத்தடுத்த பார்ட்டை பாருங்கள் தொடர்ந்து.